வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா ஒரு விஷயத்தை அலச போறோம்.
சொல்லுங்க.
ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல குறிப்பா அந்த 60வது ஆடியோ பதிவு.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு உரை அது.
இது வெறும் பழங்கால சூத்திரங்களோட விளக்கம் மட்டும் இல்ல, இல்லையா? இது ஓஷோவோட புரட்சிகரமான நம்ம வாழ்க்கையே மாத்தக்கூடிய பார்வைகளை பற்றியது.
நிச்சயமா.
இதுல இருக்கிற ஆழமான கருத்துக்களை உங்களுக்காக எளிமையா பிரிச்செடுக்கிறதா நம்ம நோக்கம்.
ஆமாம், இந்த குறிப்பிட்ட உரையின் மையமே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதாவது மற்றவர்களிடமிருந்து நாம கடன் வாங்கின நம்பிக்கைகளுக்கும் நாமளே தேடி அனுபவிச்சு கண்டடைஞ்ச உண்மைக்கும் இடையில இருக்கிற பெரிய வித்தியாசத்தை பத்தி தான் ஓஷோ பேசுறாரு.
சரி.
இத அவரு ரெண்டே வார்த்தைகள்ல பிரிக்கிறாரு. ஹீன தர்மம், அப்புறம் சிரேஷ்ட தர்மம்.
ஓகே, ஹீன தர்மம் அந்த வார்த்தையே கொஞ்சம் கடுமையா இருக்கு. ஓஷோவும் ஹீன தர்மத்தை பின்பற்றாதீர்கள்னு ரொம்ப அழுத்தமா ஆரம்பிக்கிறாரு.
ஆமாம்.
அப்போ ஹீம தர்மம் அல்லது தாழ்ந்த தர்மம்னா என்ன? ஏதோ ஒரு மதத்தை தாழ்ந்தது, இன்னொன்னு உயர்ந்ததுன்னு சொல்றாரா?
நல்ல கேள்வி. அங்கதான் ஓஷோவோட பார்வை தனித்து தெரியுது. அவர் எந்த மதத்தையும் உயர்வு தாழ்வுன்னு சொல்லல.
ஓ.
அவரோட பார்வையில ஒருத்தருக்கு அவரோட குடும்பம், சமூகம் இல்ல சாஸ்திரங்கள்ல இருந்து எந்த விதமான சுய தேடலும் இல்லாம ஆமா, அப்படியே கிடைச்ச எந்த ஒரு நம்பிக்கையுமே ஹீன தர்மம் தான்.
அப்படியே கிடைச்சதா?
அது நீங்க பிறந்ததால உங்களுக்கு கிடைச்ச ஒரு முத்திரை மாதிரி.
அப்போ இது ஒரு கடன் வாங்கப்பட்ட அறிவு.
கரெக்ட், கடன் வாங்கப்பட்ட அறிவு. இது உங்களுக்கு ஒரு ஆறுதலை, ஒரு பாதுகாப்பு கொடுக்கலாம், ஆனா உண்மைய கொடுக்காது.
அப்போ இது மதம் பத்தி மட்டும் இல்ல, நம்ம அரசியல் கருத்துக்கள், குடும்ப பாரம்பரியம் ஏன் நம்ம கண்மூடித்தனமா தேர்ந்தெடுக்கிற வேலை கூட இந்த ஹீன தர்மம்ங்கிற வரையறைக்குள்ள அடங்குமா?
எல்லாமே.
ஏன்னா அதையெல்லாம் கூட நம்ம பல சமயம் கேள்வி கேட்காமலேயே ஏத்துக்கிறோம் இல்லையா?
தான் அவர் ஒரு அருமையான உவமைய பயன்படுத்துறார்.
அந்த ஆடு சிங்கங்கதை தானே?
அதேதான். கூட்டமா இருக்கிற ஆடுகளையும் தனியா கம்பீரமா நிக்கிற சிங்கத்தையும் ஒப்பிடுறார். கூட்டம்ங்கிறது சமூகம், சாஸ்திரம், சம்பிரதாயம். அது ஆடுகள் மாதிரி. ஆடுகளை ஒரு மேய்ப்பன் சுலபமா வழி நடத்திடலாம். ஆனா சிங்கம் அது தன் வழிய தானே தான் தேர்ந்தெடுக்கும்.
இதுல ஒரு முக்கியமான உளவியல் பார்வை இருக்கு. ஆட்டு மந்தைக்குள்ள இருக்கிறது ஒரு பாதுகாப்பு உணர்வு தருது.
ஆமா.
தனியா சிங்கமா நிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும். அந்த தைரியம் இல்லாததால தான் நிறைய பேர் இந்த ஹீன தர்மங்கிற ஆறுதல்லையே இருந்துடுறாங்களோ?
100க்கு 100 உண்மை. ஓஷோ அதேதான் சொல்றார். ஹீன தர்மம் உங்களுக்கு ஆறுதல, அதாவது சாந்த்வனா கொடுக்கும்.
சரி.
ஆனா சிரேஷ்ட தர்மம், அதாவது உங்க சொந்த அனுபவத்தின் மூலமா வர்ற தர்மம் மட்டும்தான் உங்களுக்கு உண்மைய, சத்தியத்தை கொடுக்கும்.
அப்போ பிரச்சனை என்னன்னா, மக்கள் உண்மையை விட ஆறுதலைத்தான் அதிகமா விரும்புறாங்க.
ஆமா, ஏன்னா உண்மை சில சமயம் சுடும், சங்கடப்படுத்தும். ஆறுதல் அப்படி இல்ல, அது ஒரு போர்வை மாதிரி இதமா இருக்கும்.
மதகுருமார்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இந்த ஆட்டு மந்தை தான் தேவை.
அவங்களுக்கு அதுதான் வேணும். ஏன்னா அவங்கள கட்டுப்படுத்துறது சுலபம்.
சிங்கத்தை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது.
சரி, கடன் வாங்கின நம்பிக்கைகளை நிராகரிக்கணும்னு சொல்றீங்க. அது ஒரு சக்தி வாய்ந்த யோசனை. ஆனா அப்புறம் என்ன? நான் நம்பிட்டு இருந்த எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டா ஒரு பெரிய வெற்றிடம் உருவாகுமே. எந்த வழிகாட்டியும் இல்லாம தடம் மாறி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கே. இந்த ஆபத்தை பத்தி ஓஷோ எதுவும் பேசுறாரா?
நிச்சயமா. அதனாலதான் அடுத்த கட்டமாக கவனக்குறைவாக இருக்காதீர்கள்னு எச்சரிக்கிறாரு.
ஓகே.
கடன் வாங்கின நம்பிக்கைய தூக்கி எறியறதுங்கிறது பொறுப்பில்லாம எப்படி வேணா இழுக்கலான்னு அர்த்தம் கிடையாது. வாழ்க்கைங்கிறது ஏற்கனவே போட்ட ஒரு நெடுஞ்சாலை இல்லைன்னு அவர் சொல்றார்.
அதுக்கு அவர் பயன்படுத்துற உவமை தான் ரொம்ப கவித்துவமானது.
ஆமா, வானத்துல பறக்கிற பறவை எந்த தடத்தையும் விட்டுட்டு போறதில்ல. அதே மாதிரி தான் ஞானிகளும். அவங்க நடந்து போறாங்களே தவிர எந்த பாதையும் விட்டுட்டு போறதில்ல.
வாவ், அது கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஆனா அதே சமயம் கொஞ்சம் பயமாவும் இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
வழிகாட்டி இல்ல, ஜிபிஎஸ் இல்ல, எந்த உத்தரவாதமும் இல்ல. ஹீன தர்மம் குறைஞ்சபட்சம் ஒரு வரைபடத்தையாவது கொடுக்குது. ஓஷோ அந்த வரைபடத்தையே தூக்கி எறிய சொல்றார். இது மனரீதியா ஒரு பெரிய சவால் இல்லையா?
பெரிய சவால் தான். ஆனா அதுதான் ஆன்மீகத்தோட உண்மையான சவால். ஓஷோ என்ன கேக்குறாருன்னா, புத்தரோட பாதையில நடந்தா நீங்க ஒரு நல்ல பௌத்தர் ஆகலாம்.
ஆனா நீங்களே ஒரு புத்தரா மாற முடியாது.
அதேதான். அது ஒரு கார்பன் காப்பி மாதிரி தான் இருக்கும். அது வாசனை இல்லாத ஒரு காகிதப்பூ. உண்மையான மலர் உங்களுக்குள்ள இருந்து தான் பூக்கணும்.
அதுக்கு நாம தான் நம்ம பாதையை உருவாக்கணும்.
ஆமா.
ஆனா யாராவது இப்படி வாதிடலாம் இல்லையா? புத்தர் ஒரு வழிய கண்டுபிடிச்சிட்டாரு, அது நிரூபிக்கப்பட்ட பாதை. அந்த மேப்பை வச்சுக்கிட்டு போறதான புத்திசாலித்தனம். எதுக்கு நான் தனியா காட்டுக்குள்ள போய் தொலைஞ்சு போகணும்னு கேட்டா அதுக்கு என்ன பதில்?
இதுக்கு ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப கூர்மையானது. அவர் இந்த மத பிரிவுகளையும் சம்பிரதாயங்களையும் எப்படி பாக்குறாருன்னா, பார்வையுள்ள ஒருத்தன் நடந்து போன பாதைய பார்வையில்லாத பல பேர் சேர்ந்து யூகம் பண்றது மாதிரின்னு சொல்றாரு.
சொல்லுங்க. ஓ.
அந்த பார்வையுள்ளவனுக்கு அது அனுபவம். ஆனா மத்தவங்களுக்கு அது வெறும் தர்க்கம், ஊகம், நம்பிக்கை. அதனாலதான் இந்த எல்லா அமைப்புகளும் மற்ற எல்லாவற்றையும் நம்ப சொல்லித் தருது.
கடவுளை நம்பு, குருவை நம்பு, வேதத்தை நம்பு.
ஆமா. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லித் தராது. தன்னை முழுசா நம்ப ஆரம்பிக்கிறானோ அப்போ அவனுக்கு வெளியில இருந்து எந்த வழிகாட்டியும் தேவைப்படாது.
அப்படி எல்லாரும் தன்னை நம்ப ஆரம்பிச்சிட்டா
இந்த மத குருமார்கள், பண்டிதர்கள், கோவில்கள், மசூதிகள்னு இந்த பெரிய சந்தையோட நிலைமை என்னாகும்? அவங்க கடைகளை மூட வேண்டியதுதான்.
அதனாலதான் ஆத்மஸ்ரத்தை அல்லது தன்னம்பிக்கைங்கிற அடிப்படை போதனையை எந்த மத அமைப்பும் வலியுறுத்துறதில்ல.
ஆமா.
இந்த வரைபடங்களை நம்புறதுல இருக்கிற மிகப்பெரிய ஆபத்து என்னன்னா, அது ஒரு விதமான போலி அறிவை கொடுத்துருதுன்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு மனப்பான்மை வந்துடுது. இதைத்தான் ஓஷோ மித்யா திருஷ்டின்னு சொல்றார் இல்லையா?
ஆமாம். அடுத்த முக்கியமான கருத்து இதுதான். மித்யா திருஷ்டினா தவறான பார்வை.
ஆனா அது அறியாமை கிடையாது.
கரெக்ட். அது அறியாமை கிடையாது. இதுல ஒரு நுட்பமான வித்தியாசம் இருக்கு. ஒரு குழந்தைக்கு எதுவும் தெரியாது, அது அறியாமையோட இருக்கலாம். ஆனா அதுகிட்ட தவறான பார்வை இல்ல.
சரி.
ஆனா கண்ணு தெரியாத ஒருத்தன் தனக்கு பார்வை இருக்குன்னு மத்தவங்கள நம்ப வச்சு அவனும் அதை நம்ப ஆரம்பிக்கிறான் பாருங்க, அதுதான் தவறான பார்வை.
ஓ, இது இப்ப நல்லா புரியுது. இது வெறும் புத்தக அறிவை வச்சுக்கிட்டு அனுபவ ஞானம் கிடைச்ச மாதிரி பேசுறது.
ஆமா.
இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இது ரொம்ப சகஜம். ரெண்டு கட்டுரை படிச்சுட்டு ஒரு பொருளாதார நிபுணர் மாதிரியோ ஒரு தொற்று நோயியல் நிபுணர் மாதிரியோ விவாதம் பண்றவங்கள பாக்குறோம்.
அதுதான். அவங்க கிட்ட இருக்கிறது அறியாமை இல்ல, அறிவோட மாயை.
இந்த மாயை தான் உண்மையான கற்றலுக்கு பெரிய தடைன்னு ஓஷோ சொல்றார், அப்படிதானே?
சத்தியமான வார்த்தை. இந்த எனக்கு தெரியுங்கிற ஆணவம்தான் ஒருத்தனோட தேடலுக்கான கதவை முழுசா அடைச்சிடுது.
அவன் கத்துக்க தயாரா இல்ல.
இல்ல, அவ உண்மைய அனுபவிக்க தயாரா இல்ல. ஏன்னா அவ ஏற்கனவே அதை தெரிஞ்சு வச்சிருக்கிறதா நினைச்சுக்கிறோம். அறியாமையில இருக்கிற ஒருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், ஆனா அறிவின் மாயையில இருக்கிற ஒருத்தனுக்கு எதையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏன்னா அவனோட கோப்பை ஏற்கனவே நிறைஞ்சிருக்கு.
சரி, ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ இந்த கடன் வாங்கின நம்பிக்கைகளையும் போலி அறிவையும் தூக்கி எறிஞ்ச பிறகு உலகத்தை எப்படி பார்க்கணும், நம்ம கண்ணோட்டம் எப்படி மாறணும், அதுக்கு ஏதாவது வழிகாட்டுதல் இருக்கா?
இருக்கு. அங்கதான் புத்தரோட போதனைக்கு ஓஷோ வர்றார்.
ஓகே.
இந்த உலகத்தை ஒரு நீர் குமிழி போல பாருங்க, ஒரு காணல் நீர் போல பாருங்கன்னு புத்தர் சொல்றத அவரு மேற்கோள் காட்டுறார்.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் விரக்தியான பார்வை மாதிரி இல்லையா? உலகமே ஒரு நீர்க்குமிழி, ஒரு காணல் நீர்னா அப்புறம் இங்க வாழ்றதுல என்ன அர்த்தம்? எல்லாமே மாயன்னு ஒதுங்கி போயிட சொல்றாரா?
இல்லவே இல்ல. இது விரக்தியான பார்வை கிடையாது, இது யதார்த்தமான பார்வை.
எப்படின்னு கொஞ்சம் விளக்குங்களேன்.
அந்த பார்வையோட விளைவு என்னங்கிறது தான் இங்க சுவாரஸ்யமான விஷயம். ஓஷோ விளக்குறார், உலகை நிலையற்றது, ஒரு கனவு மாதிரி பாக்குற ஒருத்தனை மரணத்தின் அரசனான யமனால பார்க்க முடியாது.
என்ன ஒரு ஆச்சரியமான வரி! யமனுக்கு ஏன் அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டான்?
ஏன்னா இப்போ நாம வாழ்க்கைய மட்டும் பாக்குறோம், மரணத்தை பாக்கறதில்ல. அதனால மரணம் வரும்போது நாம் அதுக்கு கண்ணுக்கு தெரியும். ஆனா எப்போ நீங்க வாழ்க்கையோட நிலையற்ற தன்மைய, அதோட நீர்க்குமிழி தன்மைய உணர்ந்து வாழ்க்கையிலேயே மரணத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ, அப்போ நீங்க மரணத்தை கடந்து போயிடுறீங்க.
நீங்க மரணத்துக்கு கண்ணுக்கு தெரியாதவராகி விடுவீர்கள்.
ஆமா, இது ஒரு ஆழமான தியான நிலை.
இந்த கருத்தை விளக்க ஓஷோ ஒரு அழகான கதையை சொல்றார் இல்லையா? அந்த ஆற்றங்கரை குழந்தைகள் கதை.
ஆமா, மிக மிக சக்தி வாய்ந்த கதை அது.
அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதி.
புத்தர் ஒரு கிராமத்தை கடந்து போகும்போது ஆற்றங்கரையில சில குழந்தைகள் மணல் வீடுகளை கட்டி விளையாடிட்டு இருக்கிறத பாக்குறார். ஒவ்வொருத்தரும் தன்னோட வீடு தான் அழகா இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்காக சண்டை போடுறாங்க, வாக்குவாதம் பண்றாங்க. சில குறும்புக்கார குழந்தைங்க மத்தவங்களோட வீடுகளை இடிச்சு தள்ளிடுறாங்க. அங்க ஒரே அழுகையும் சண்டையுமா இருக்கு.
சின்ன வயசுல நாமும் இப்படிதானே செஞ்சிருப்போம். ரொம்ப அற்பமான விஷயங்களுக்காக எவ்வளவு சண்டை போட்டிருப்போம்.
அதேதான் புத்தர் இது எல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே நடந்து போறார். அப்போ மாலை நேரம் வருது, சூரியன் மறைய தொடங்குறான்.
சரி.
அப்போ ஒரு வீட்ல இருந்து ஒரு தாயோட குரல் கேக்குது, குழந்தைங்களே இருட்டிருச்சு, வீட்டுக்கு வாங்க.
அந்த ஒரு அழைப்பு தான். அதை கேட்ட உடனே இவ்ளோ நேரம் எதுக்காக சங்க போட்டாங்களோ, எந்த வீட்டை கட்டி பாதுகாத்தாங்களோ, அதே மணல் வீடுகளை தங்களுடைய கால்களாலே மிதிச்சு உடைச்சிட்டு உண்மையான வீட்டுக்கு ஓடுறாங்க.
அதே வீடுகளை,
அந்த மணல் வீடுகளோட நினைவு கூட அவங்களுக்கு இல்ல.
வாவ்! அந்த காட்சி மனசுக்குள்ள ஓடுது. அந்த வீட்ல இருந்து வர்ற அழைப்புங்கிறது பரம்பொருளோட அழைப்புன்னு சொல்றீங்க.
ஆமா.
நம்மளோட பதவி, பட்டம், சொத்து, உறவுகள் இது எல்லாமே அந்த மணல் வீடுகள் மாதிரி தான்.
பிரசன்ட்.
அந்த மணல் வீடுகளின் கனவு போன்ற தன்மையை நீங்க உணரும்போது உண்மையான பயணத்துக்கு நீங்க தயாராகிறீங்க.
அந்த அழைப்பு வரும்போது எதையும் பிடிச்சு தொங்க மாட்டோம்.
மாட்டீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுவீங்க. இந்த தொடர்ச்சியான அனுபவங்கள் மூலமா எவன் ஒருத்தன் பாடம் கத்துக்கிறானோ அவனை ஞானினும், திரும்ப திரும்ப அதே மணல் வீடுகளை கட்டி அதுக்காக அழுது சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவன மூடன்னும் ஓஷோ சொல்றார்.
அப்போ இத்தனை நேரம் நம்ம பேசுனதுல இருந்து உங்களுக்கான செய்தி ரொம்ப தெளிவா இருக்கு.
ஆமா, கேள்வி கேட்காம நாம ஏத்துக்கிட்ட விஷயங்களை ஒரு முறை கேள்விக்குட்படுத்தணும். நம்ம மதம், நம்ம நம்பிக்கைகள், நம்ம கொள்கைகள் இதெல்லாம் உண்மையிலே நம்மளோடதா இல்ல நமக்கு கொடுக்கப்பட்டதான்னு யோசிக்கணும்.
ஆமா, இது ஒரு நம்பிக்கையாளரா இருக்கிறதுல இருந்து ஒரு தேடுபவரா மாறச் சொல்ற ஒரு அழைப்பு.
ஒரு பிலீவர் டு அ சீக்கர்.
அதேதான். என்னோட தர்மம்ங்கிறது எனக்கு ஆறுதல் தர்ற ஒரு பரம்பரை சொத்தா, இல்ல அதை நான் சுயமா அனுபவபூர்வமா கண்டறிஞ்ச ஒரு உயிருள்ள உண்மையான்னு நம்மள நாமே கேட்டுக்க சொல்லுது ஓஷோவோட இந்த உரை.
சுருக்கமா சொன்னா, உங்களுக்கு ஆறுதல் வேணுமா இல்ல உண்மை வேணுமா? இந்த கேள்வியை தான் ஓஷோ உங்க முன்னாடி வைக்கிறார்.
அருமை. இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. பரம்பரையாக வர்ற அறிவு ஒரு தடையா இருக்கக்கூடும்னா, நீங்க அனுபவத்தின் காரணமாக அல்லாம உங்களுக்கு சொல்லப்பட்டதன் காரணமாக மட்டும் உண்மையாக கருதும் ஒரு நம்பிக்கை என்ன?
நல்ல கேள்வி. அது உங்க அரசியல் சார்ந்த கருத்தா இருக்கலாம், இல்ல வாழ்க்கை முறையா இருக்கலாம். அதை நீங்களே சோதித்து பார்க்க துணிந்தால் என்ன நடக்கும்? யோசிச்சு பாருங்க.